TubeTamil வணக்கம். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய தேர்தல் நிதி திரட்டுவதற்காக அமெரிக்காவில் பல மாநிலங்களில் நடத்திய கூட்டமானது வெற்றி பெறாமல் முடிவடைந்திருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் உறுதியாக போட்டியிடுவார் என்பதற்கான நிலவரம் எதுவுமே சரியாக இல்லை. இரண்டாவதாக, போட்டியிட்டாராக இருந்தாலும் வெற்றி பெறுவார் என்பதற்கான உறுதிப்பாடும் இல்லை. எனவே இவருக்கு வழங்குகின்ற பணம் விழலுக்கு இறைத்த நீராகிவிடும் என்ற வருத்தம் இவருடைய நிதி வழங்கும் கோடீஸ்வரர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய விஸ்கொன்சில் மாநிலத்தில் இது தொடர்பாக நடக்க இருந்த மாநாடு இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. பணத்தை இவருக்கு கொடுக்கலாமா என்று. டெக்சாஸில் நடைபெற இருந்த கூட்டமும் தள்ளாட்டம் கண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரினுடைய தொலைக்காட்சி விவாதம் பயனற்றதாக அமைந்ததும் அவரால் நிதானமாக விவாதத்தை நடத்தவும் ஞாபக சக்தியை கொண்டு செலுத்தவும் தன்னைத்தானே கொண்டு செலுத்தவும் முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு பணத்தை ஒதுக்கலாமா என்கின்ற கேள்வி ஏற்படுகின்றது. இந்த விவாதம் முடிந்ததும் வெறும் ஒரு மில்லியன் டாலர்கள் மட்டுமே ஜோ பைடனுக்கு கிடைத்திருக்கின்றது. வெள்ளை மாளிகையிலிருந்து வரும் தகவல்களின்படி இவர் மூளை பரிசோதனையை அதிபராக இருக்கின்றவர் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும், செய்ய முடியாதென்று உதறி ஓடிவிட்டதாக கூறப்படுகின்றது. எனவே ஜோ பைடனை எந்த வகையிலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. மேலும் நான் எதற்காக தேர்தலில் போட்டியிடாமல் விலக வேண்டும் என்று கேட்ட ஜோ பைடன், தனி மனிதனாக இன்று அகில உலகத்தையும் கட்டியாளுகின்ற எனக்கு அமெரிக்காவினுடைய தேர்தல் ஒரு ஜுஜுப்பி என்று எல்லோரையும் விரட்டியும் அடித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் ஐம்பது உதவி வழங்கும் நிறுவனங்கள் வந்திருந்தன. இவற்றில் இருபத்தி மூன்று பேர் திடீரென வரவில்லை என்று ஓட்டம் எடுத்து விட்டார்கள். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தினுடைய தலைவர் ரீ கேட்டிங்ஸ் கூறுகின்ற பொழுது, நம்மால் முடியாதென்று நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி இந்திய ரூபாய்களை ஒரே தரத்தில் வழங்க வந்தவர் திரும்பி சென்று விட்டார் காரில். இதனால் ஜோ பைடனுக்கான வரவு வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. அவருடைய இடத்தில் இப்பொழுது கமலா ஹாரிஸ், அவர் தவறினால் கெவின் நியூசம், அதுவும் தவறுமாக இருந்தால் ஹிட்சன் விட்மார், நான்காவதாக ஜேவி பிரிங்கன், ஐந்தாவது ஜோஸ் சப்ரியோ ஆகிய ஐவருடைய பெயர்கள் இடம் பிடித்திருக்கின்றன. இந்த விவகாரம் நடைபெற்று கொண்டிருக்க அமெரிக்காவினுடைய கென்டக்கி மாநிலத்திலே திடீரென குடும்ப பிரச்சனை ஒன்றில் நான்கு பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். போலீசார் வர படுகொலைகளை நடத்திய நபரும் தற்கொலை செய்திருக்கின்றார். இதற்கிடையில் மூன்று மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் நைஜர், மாலி, புர்கினா பாஷா ஆகிய மூன்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இனி சேர்ந்து இயங்குவதில்லை என்று தூக்கி வீசியிருக்கின்றன.
இதற்கு காரணம் உதவிகளை வழங்குவதாக கூறி இராணுவ சர்வாதிகாரிகளை ஜனநாயக நியமங்களையும் மனித உரிமைகளையும் பேணச் சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் வற்புறுத்துகின்ற காரணத்தினால் கோபமடைந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வெட்டியிருக்கின்றார்கள். இதற்கிடையில் டைட்டானிக் திரைப்படம் மற்றும் அவட்டார் திரைப்படம் ஆகியவற்றை ஜேம்ஸ் கேமரோனுடன் இணைந்து தயாரித்த அறுபத்தி இரண்டு வயதுடைய தயாரிப்பாளர் ஜான் லேண்டேயு புற்றுநோய் காரணமாக மரணமடைந்த செய்தி உலக ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கின்றது. சீனாவினுடைய ஸ்பேஸ் பயோனியோ வகை ராக்கெட்டுகள் அண்டவெளியை நோக்கி முப்பத்தி ஐயாயிரம் சேட்டலைட்டுகளை ஏவ இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு தனியார் நிறுவனம் பதிமூவாயிரம், இன்னொன்று பன்னிரெண்டாயிரம், மேலும் ஒன்று பத்தாயிரம் ராக்கெட்டுகளை ஏவ இருக்கின்றது. மூன்று தனியார் நிறுவனங்களுடைய முயற்சி இதுவாகும். இவை அனைத்தும் கார்போன் ராக்கெட்டுகள் மூலமாக இந்த சேட்டலைட்டுகள் கொண்டு செல்லப்பட இருக்கின்றன. ஏழு பில்லியன் குரோனர்களை சீனா இதற்காக ஒதுக்கி இருக்கின்றது. இதுபோல அமெரிக்காவில் ஸ்பேஸ் எக்ஸ் சேட்டலைட் மூலமாக எலன் மஸ்க் செய்திருக்கும் சாதனை நாற்பத்தி ரெண்டாயிரம் சேட்டலைட்டுகளை அவர் விண்வெளியில் ஏவ இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு போட்டியாக சீன தனியார் நிறுவனங்களுடைய முயற்சி இதுவாகும். இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.